ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒருவர் நேரம் சரியில்லை என்று சொன்னால் நீ கலங்காதே. அதனை கண்டு கொள்ளாமல் உன்னுடைய அப்பா என்ன சொல்கின்றாரோ அதன்படியே நட, அதன் போக்கிலேயே விட்டுவிடு. ஏனென்றால் உனக்கான நேரத்தை படைப்பவன் நான். அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் மாற்றி உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசையுடன் உனக்கு எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்து உன்னுடைய அப்பா நான் செய்ய போகின்றேன். செம்மையான வாழ்க்கையை நான் செய்ய போகின்றேன், உனக்கு தரப்போகின்றேன். உன் அப்பாவாக நான் உன் கூடவே என்றுமே துணை நிற்பேன். நீ என்னுடைய பிள்ளை. என் பிள்ளை நினைத்ததை நடக்க நிச்சயமாக நான் உதவி புரிவேன். கொஞ்சம் பொறுமையாக எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம் இது. என்ன நடந்தாலும் எதிர்வினை ஆற்றாமல் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள். சில நேரங்களில் மௌனமாக இருப்பது கூட பெரிய பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க உதவும். நாளைய தினம் தேவையற்ற விஷயங்களை பேசுவதை விட மௌனம் காக்க முடிந்தால் உனக்கு நன்மையே கிடைக்கும். கொஞ்சம் மௌன விரதம் இருந்தால் அது மிக பெரிய புண்ணியத்தையும் தேடித்தரும். இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். என் பிள்ளைகள் நான் கைவிடுவதில்லை. என் பிள்ளைகளை நான் என்றுமே விட்டுவிடவும் மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நான் சொல்வது போலவே நாளை ஒரு நாள் மட்டும் மௌனமாக இரு. எதற்கும் நீ எதிர்வினையாற்றி விடாதே. அது மிக பெரிய பிரச்சனையில் கொண்டு போய்விட்டுவிடும். கொஞ்சம் பொறுமையாக இரு. நிதானத்தை கடைபிடி. நிதானத்தை கடைபிடித்தால் உன் வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும். என்ன நடந்தாலும் நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். எதற்கும் அஞ்சாதே, நான் இருக்கின்றேன், பார்த்து கொள்கிறேன். உன் எதிர்கால வாழ்க்கையில் நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதை நான் கொடுக்கின்றேன். உனக்கு நேரம் சரியில்லை என்று அங்கு சென்று இங்கு சென்று ஜாதகம் பார்க்க வேண்டாம். உன்னுடைய அப்பா சொல்கிறேன், உன் தலையெழுத்தை எழுதியது நான். உன் தலைவிதியை மாற்றி அமைக்கும் உரிமையும் எனக்கு மட்டுமே இருக்கிறது. நான் பார்த்து கொள்கிறேன், கவலையை விடு.